Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மகாராஷ்டிரா மாநிலத்துல தேர்தல் நடந்து முடிஞ்சு வாக்கு எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்சு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பாஜக, பாஜக கூட்டணி கட்சிகள் பெற்றுவிட்டதாக புகழாரம் சூடியிருக்கிறார்கள், பெருமையாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் இப்ப வரைக்கும் அங்க அவர்களால முதல்வரை தேர்ந்தெடுத்து ஆட்சியை அமைக்க முடியாம இழுபறி நீடித்து கொண்டிருக்கிறது. ஒருபுறம் ஏக்நாத் ஷிண்டே என்னைய முன் வைச்சுதான் நீங்க தேர்தல் களத்தையே சந்தித்தீங்க, எனக்காக தான் மக்கள் ஓட்டு போட்டாங்களே தவிர தேவேந்திர ஃபட்னவிஸ்க்காக ஓட்டு போடல, என்னைய தான் நீங்க பிரதமரா வைக்கணும். எப்படி பீகார்ல வந்து கம்மியான இடங்கள்ல வெற்றி பெற்றிருந்தாலும் நிதிஷ்குமார் முதல்வராக நீடித்து கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரி தான் நீங்க இங்க வந்து என்னைய முதல்வராக வாக்கணும் அப்படின்னு டிமாண்ட் வைக்கிறாரு. இல்ல 132 இடங்கள் வரைக்கும் பாஜக நாங்க தனித்து வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நாங்க தான் முதல்வராக இருப்போம், நீங்க துணை முதல்வராக இருங்க அப்படின்னு பிஜேபி தரப்புல ஏக்நாத் ஷிண்டேக்கு அழுத்தம் தரப்படுகிறது. ஏக்நாத் ஷிண்டே ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் ஏக்நாத் ஷிண்டேவை கலட்டி விடுறதுக்கு கூட பிஜேபி தயாராயிட்டாங்க. ஏன்னா 132 அப்படிங்கிறப்ப 145 இடங்கள் இருந்தா ஆட்சியை பிடிச்சிடலாம். பக்கத்திலே அஜித் பவார் இருக்கிறாரு, வா நீ துணை முதல்வராரு, நம்ம ரெண்டு பேரும் ஆட்சியில் உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு டீல் போய் ஏக்நாத் ஷிண்டேயை மிரட்டுவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால தான் நான் மோடிக்கு ஒப்பு கொடுக்குறேன், மோடி என்ன சொல்றாரோ நான் அதை கேட்குறேன் அப்படின்னு ஏக்நாத் ஷிண்டே வந்து ஒரு பெரிய பேட்டியே கொடுத்திருந்தாரு, ஒரு அறிக்கையே கொடுத்திருந்தாரு. ஸோ இன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துல அரசியல் குளறுபடிகள் ஒருபுறம் இருந்தாலும் மக்கள் மத்தியிலேயே ஒரு சந்தேகம் கிளம்பி இருக்கிறது. இந்த ஆட்சி, இந்த வெற்றி பாஜகவுக்கு நாங்கள் கொடுக்கவில்லை, இங்க ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு மக்கள் புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஹரியானா மாநில தேர்தலையும் அதே மாதிரியான சம்பவங்கள் தான் நடந்தது. ஹரியானா மாநில தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா பாஜகவும் காங்கிரசும் நேரடி போட்டியாளர்கள். அதுல பாஜகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது வெறும் 0.8% வாக்கு மட்டும்தான். அதுல பாஜக வெற்றி பெறுகிறது. இந்த தேர்தல் ஆணையம் மற்றும் இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்கள் 2014 என்றைக்கு மோடி ஆட்சிக்கு வந்தாரோ அன்றிலிருந்து தான் அதன் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்களும் கவலைகளும் புகார்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறத பார்க்க முடிகிறது. குறிப்பாக 2019 தேர்தலுக்கு பின்பு மாநில தேர்தலாக இருக்கட்டும், அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலையும் அந்த சந்தேகங்களை மக்கள் வெளிப்படுத்துறதை பார்க்க முடிகிறது. அதுக்கு எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல ஒரு சொல்லி வச்ச மாதிரி பாஜக வந்து வெற்றி பெறுகிறது. ஒரு சில இடங்கள்ல பாஜக வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அந்த எதிர்கட்சிகள் மட்டும் இல்லாது மக்களே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பதிவான வாக்குகள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில இருக்குது, ஆனா எண்ணப்படுறப்ப அந்த வாக்குகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதே, அது எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இன்னும் பல விஷயங்கள் EVM hack பண்ண முடியாதுன்னு சொன்னா கூட சரி, EVM hack பண்ணல, ஆனா புதிதாக ஒரு EVM உள்ள கொண்டு வந்து சேர்த்துட்டா அந்த EVMல பாஜகவுக்கு அதிகமான வாக்குகள் பதிவாயிருந்ததுன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா பாஜக காரரை வெற்றி பெற்ற மாதிரி அறிவிக்கிறதுக்கு உதவுமே அப்படிங்கிற சந்தேகங்களையும் கிளப்புறாங்க. ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு பல ஆயிரம் வாக்குப்பதிவு இயந்திரங்களை காணோம் அப்படிங்கிற ஒரு புகாரும் இருக்குது. ஸோ அப்படி காணாமல் இருக்கிறப்ப அந்த மாதிரியான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ள முறைகேடா சேர்க்கப்படுகிறதா தேர்தலுக்கு பின்பு, தேர்தலெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்ட்ராங் ரூம்ல ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணி இப்படி பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சொல்லப்படுது. அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்துல பாஜகவில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் 3 பேர் இயக்குநர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது ஒண்ணு. இப்ப இடையில வந்து ஒரு வீடியோ நம்மளே அதை பத்தி பேசியிருக்கிறோம். அமெரிக்காவில இருந்து ஒரு நபர் வந்து சொல்றாரு, வீடியோ கான்ஃபரன்சிங் கால்லே சொல்றாரு, இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை நான் ஹேக் பண்ணி தரேன், எனக்கு இத்தனை கோடி ரூபா கொடுங்க, நான் பண்ணி தரேன், அதாவது ஒரு ஃப்ரீக்குவன்சி மூலமாக எளிதாக சரி பண்ண முடியும், யாரை வெற்றி பெற வைக்கணுமோ அவங்கள நான் என்னால் வெற்றி பெற வைக்க முடியும்னு சொன்ன வீடியோவும் வைரல் ஆச்சு. அதை பற்றி நம்மளும் பேசியிருக்கிறோம். ஸோ இப்படி பல்வேறு இடங்களில் பல விஷயங்கள்ல இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இப்பொழுது தேர்தல் ஆணையத்திடம் சில புகார்களை ஏற்கனவே பல நேரங்களில் பல காலகட்டங்களில் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்திருக்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணைய சைடில் இருந்து எந்த ஒரு பதிலோ இல்லை நடவடிக்கைகளோ எடுத்த மாதிரி தெரியல. ஆனால் முதல் முறையாக இப்பொழுது நாங்கள் வந்து நீங்கள் உங்ககிட்ட உண்மையாகவே லெஜிட்டிமேட்டாக ஆதாரங்களோடு புகார்கள் இருக்குன்னா எங்ககிட்ட கொண்டு வாங்க, நாங்கள் அதை ஆராய்ந்து பார்த்து விட்டுட்டு எழுத்துப்பூர்வமாக நாங்கள் உங்களுக்கு பதில் தருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்தியா கூட்டணி கட்சிகளில் குறிப்பாக சரத்பவார் மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் வந்து 2 பிரதானமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த முதல் குற்றச்சாட்டு, மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய 288 சட்டமன்ற தொகுதிகளிலும் 10,000 வாக்காளர்களுடைய தரவுகள் நீக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்துல புதியதாக 10,000 வாக்காளர்களுடைய தரவுகள் உள்ள சேர்க்கப்பட்டிருக்கிறது. அப்படி உள்ள சேர்க்கப்பட்ட தரவுகள் யாரு? அவர்கள் யாரும் மகாராஷ்டிரா மக்கள் கிடையாது, வெளியூர்காரங்களா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ஏற்கனவே ஊர்வலமாகவே சென்று தேர்தல் ஆணையத்திடம் சஞ்சய் ராவத் அவர்களும் நானோ பட்டேல் காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த மாநில தலைவர் அவர்களும் புகாரா கொடுத்தாங்க. இதை பற்றி நம்மளும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த விஷயத்த ஒரு புகாரில் வந்து ஒரு முக்கியமான இதாக வச்சிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சாயங்காலம் 5 மணிக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஒரு குறிப்பிட்ட வாக்கு வந்து இது வரைக்கும் பதிவாகி இருக்குன்னு தரவுகள் வெளியிடுறாங்க. அடுத்த சில மணி நேரங்கள்ல அப்புறம் அடுத்த நாள்ல பார்த்தீங்கன்னா வேற மாதிரியான ஒரு தரவுகள் வெளியிடுறாங்க. அதுல சாயங்காலம் 5 மணிக்கு மேல 76 லட்சம் பேர் புதியதாக வாக்களித்த மாதிரி தரவுகள் அதுல வருது. அது எப்படி மாநிலம் முழுக்க சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அந்த 76 லட்சம் பேர் வெயிட் பண்ணி ஓட்டு போட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லை, அன்றைக்கு தேர்தலெல்லாம் நடந்து முடிந்ததுக்கு உடனேயே பார்த்தீங்கன்னா, தோராயமாக தேர்தல் ஆணையம் வந்து முன்னாடி காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா, தேர்தல் நடக்கிறப்பவே அக்யூரேட்டான தரவுகள் வந்துகிட்டே இருக்கும். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா, ஒரு 6 மணி இல்லை 7 மணிக்கெல்லாம் 68% இல்லை 68.3% அப்படின்னு முழுக்க முழுக்க எவ்வளவு இது பதிவானதோ அதை கம்ப்ளீட்டாக சொல்லி முடிச்சிருவாங்க. அதை மாற்றவே மாட்டார்கள். ஆனால் இன்னைக்கு ஒன்று சொல்கிறாங்க, அடுத்த நாள் மத்தியானம் ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கு இரண்டுக்கும் இடையே இருக்கிற ஒரு இடைவெளி பார்த்தா கற்பனை கூட பண்ண முடியாது. 6%, 8% இடைவெளி இருக்குது அப்படின்னா அது செயற்கையாக வாக்குகள் உள்ள சேர்க்கப்பட்டதா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இதை சுற்றி சுரண்டுகிட்டு இருக்கிறது. இதை தான் இரண்டு பிரதானமான ஒரு கம்ப்ளைண்டா காங்கிரஸ் கட்சி சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் அதை விசாரிச்சுட்டு சொல்றாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை இந்த நேரத்துல மகாராஷ்டிரா மாநிலம் முழுக்க பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில பிஜேபிக்கு எதிரான கோபம் ஏற்கனவே இருந்து வந்தது. இப்போ அவர்களே கொந்தளிக்கிற அளவுக்கு காரியங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பிஜேபி வெற்றி பெறுவதை நாங்கள் விரும்பல, பிஜேபிக்கான வெற்றியை நாங்கள் கொடுக்கல, இது வெற்றி பெற்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சோலாப்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மரத்வாடா அப்படிங்கிற ஒரு கிராமம், அந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் பிஜேபி வந்து இவ்வளவு வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தினால நாங்கள் மறு வாக்குப்பதிவு நடத்துகிறோம். அந்த மறு வாக்குப்பதிவு நடத்துறது எப்படின்னா, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை கட்சி கிடையாது, பேலட் பேப்பர் வச்சு நாங்களே வாக்குப்பதிவு நடத்துகிறோம், எங்கே வந்து பாருங்க, எங்களுக்கு அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீதும் அப்புறம் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீதும் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத ஓப்பனாக டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கிராமம் முழுக்க பதாதைகள் ஒட்டப்பட்டிருக்கிறது. இத்தனாம் தேதி வந்து நீங்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதற்கு அந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ் யாருமே அனுமதி கொடுக்கவும் இல்லை, அவர்களை எச்சரிக்கையும் விடுத்திருப்பதாக தகவல் வருது. இன்னும் ஒருபடி மேலவே அந்த கிராம மக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணைய அதிகாரிகளே வந்து பாருங்க நாங்கள் எப்படி தேர்தல் நடத்துகிறோம் அப்படின்னு சவால் விடுற அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படி அப்படி வாக்குப்பதிவு சீட்டு முறையில் நாங்கள் நடத்தி காட்டுறோம், அதுக்கப்புறம் பாருங்க எத்தனை பேர் இங்கே வந்து யாருக்கு வாக்களிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மர்க்காடு வாடி அப்படிங்கிறது தான் இதோட கரெக்டான பேர். சோலாப்பூர் அப்படிங்கிற பகுதியில் இந்த கிராமம் இருக்கிறது. இங்கே சரத்பவார் அவர்களுக்கு தான் அதிகப்படியான ஆதரவுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் டேட்டா படியுமே பிஜேபி வந்து இந்த ஏரியாவில் வந்து தோற்று போயிட்டாங்க. வாக்குகள் நிறைய வாங்கியிருக்கிறதுனால தான் இந்த கிராம மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஆளுக்கு பிஜேபிக்கு இந்த ஊரில் இவ்வளவு ஓட்டு போட வாய்ப்பே இல்லை, அதுதான் எங்களுக்கு சந்தேகத்தை கலப்புது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சரத்பவார் அவர்களுடைய கட்சியை சார்ந்த மால்ஷிராஸ் அப்படிங்கிறவர் 1003 ஓட்டு பெற்று வெற்றி பெறுகிறாரு. அதே இதுல பாஜகவினுடைய இது பார்த்தீங்கன்னா உத்தம் ஜன்கர் அப்படிங்கிறவர் 843 வாக்குகள் பெறாரு. இப்போ கிராம மக்களுக்கு கேள்வி என்னன்னா, அந்த உத்தம் ஜன்கர் அப்படிங்கிறவர் 843 வாக்குகள் எப்படி பெற முடியும்? அவ்வளவு செல்வாக்கு இங்கே கிடையாது அவருக்கு. அதுதான் எங்களுக்கு சந்தேகத்தை கிளப்புதுன்னு சொல்றாங்க. ஸோ இது மாதிரி மகாராஷ்டிரா மாநிலம் முழுக்க பல்வேறு தரப்புகள் மத்தியில, மக்கள் மத்தியில கோபம் இருக்கிறது அப்படின்னு செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. இதை குறித்து தொடர்ந்து பேசுவோம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.